رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் நரகத்திற்கு மனிதனை அவனில் உள்ள எதன் அடையாளத்தில் தீண்டக்கூடாதென தடை விதித்துள்ளான்? இதுக்கான ஆன்சர் சஜ்தாவின் அடையாளத்தை. பரக்கத்தான ஜும்ஆ நாளின் இறுதி நேரத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த நேரத்தை வீணாக்காமல் நமக்கு சகல வசதிகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஜும்ஆ நாளில் நாம் அதிகமாக ஓத வேண்டிய துவாக்கள் சலவாத், தௌபா மற்றும் பொதுவான துவாக்கள். இதில் தௌபாவிற்கு சொல்லி நிறைய சிறப்புகள் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் விரும்பக்கூடிய துவா இது. அறிந்தோ அறியாமலோ மனிதன் தவறு செய்து விடுவான். இது மனிதனின் இயல்பு. தவறு செய்து அதில் நிலைத்து நிற்காமல் அதிலிருந்து வெளிவந்து மன்னிப்பு கேட்பதே சிறந்த செயல். இதைதான் அல்லாஹ் விரும்புகின்றான். ஒரு தவறை திரும்ப திரும்ப செய்து தௌபா செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து கொண்டே வருகின்றான். தவறை மன்னிப்பதோடு இல்லாமல் அவருடைய சோதனைகளையும் நீக்குகின்றான். வறுமையை நீக்கி செல்வத்தை வாரி வழங்குகின்றான். நோயை நீக்கி ஆரோக்கியம் தருகின்றான். கவலைகளை மகிழ்ச்சியாக மாற்றுவான். முடியாத காரியத்தையும் சுலபமாக முடித்து தருவான். கேட்பது ஒரே ஒரு தௌபா துவா தான். ஆனால் இதை நாம் திரும்ப திரும்ப கேட்கும் போது நமக்கு ஆரோக்கியம், செல்வம், பதவி, அந்தஸ்து, குழந்தை செல்வம் என எல்லாவற்றையும் அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். இதுதான் தௌபாவிற்கான சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு நாம ஒரு தௌபாவிற்கான துவாவை தான் பார்க்க போறோம். ஜும்ஆ நாளில் இந்த துவாவை ஓதும் போது இன்னும் அதிகம் சிறப்பு இருக்கும். இந்த வீடியோவை பார்த்த உடனே அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த துவாவை இப்ப 10 முறை ஓதிக்கலாம். ஓதி ஏதாவது தேவை இருந்தா அதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா கஷ்டங்களையும் லேசாக்குவான். இப்ப ஓத ஆரம்பிக்கலாம்.
اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره.
اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره.
இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், என்னுடைய பெரிய மற்றும் சிறிய, முதல் மற்றும் கடைசி, அதில் வெளிப்படையான மற்றும் மறைமுகமாக செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த நாளின் பரக்கத்தாலும் இந்த துவாவின் பரக்கத்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல் கௌசர் எனும் என் தடாகத்தில் எவற்றின் எண்ணிக்கையை போன்று கணக்கிலடங்கா கோப்பைகள் வைக்கப்பட்டிருக்கும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.